அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. Thirukkural கடவுள் வாழ்த்து, குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மாணடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதனுடைய எளிமையான விளக்கம், அன்பர்களின் மனத்தாமரையில் வீற்றிருக்கும் கடவுளின் திருவடிகளை தியானிப்பவர்கள் வீட்டுலகில் நிலை பெற்று வாழ்வார்கள். அறிஞர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. மூவா அவர்கள், அன்பர்களின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருத்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். சாலமன் பாப்பையா அவர்களுடைய விளக்கம், மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வார். கலைஞர் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. மலர் போன்ற மனத்தின் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ் வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அறிஞர்களுடைய விளக்கம். என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய அந்த ஞானத்தின் அடிப்படையில் என்னுடைய தனித்துவமான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் மூன்று விஷயங்கள் இருக்குது. ஒன்று, மலர் போன்ற மனம் அப்படிங்கிறதுனுடைய பொருள் விளக்கம். ரெண்டாவது, திருவடியை சரணடைதல் அல்லது திருவடியை பொருத்தி போகுதல் அப்படிங்கிற அதனுடைய விளக்கம். மூன்றாவது, நீண்ட காலம் வாழ்வார்கள் அப்படிங்கிறதுனுடைய விளக்கம். இப்போது மலர் போன்ற மனம் அப்படின்னு நீங்கள் அதை தத்துவமாக எடுத்துக்கூடாது. நம்ம பூ போல நம்ம மனசு இருந்துச்சுன்னு சொன்னால் கடவுள் வந்து அமர்வார். அப்படி அந்த இறைவனை நாம் சரணாகதி அடையும் போது நம்மளுடைய பெயர் என்பது வந்து இந்த பூமியில் நீண்ட காலம் வாழும் அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் அப்படி எடுத்துக்கொள்ள தேவையில்லை. பூ போன்ற மனம் அப்படிங்கிறது ஒரு தன்மை, ஒரு அலைவரிசை, it's a state of being. அதை உங்களுக்குள் எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இந்த திருக்குறள் வெறும் தத்துவமாக மட்டுமே தான் இருக்கும். படிச்சுட்டு ஓஹோ அப்படியா அப்படின்னு கடந்து சென்று விடுவீர்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு தாக்கமும் மாற்றமும் ஏற்படவே ஏற்படாது. அப்போது பூ போன்ற மனம் அப்படிங்கிறதுனுடைய அலைவரிசை, அந்த ஒத்த அகச்சூழல் எப்படி இருக்கும், அதற்கு நீங்கள் எவ்வாறு உங்களை தயார்படுத்திக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் மூன்று விஷயங்களில். ஒன்று, உங்களுடைய மனம் அப்படிங்கிறது நம்பிக்கைகளால் ஆனது. நிறைய பாசிட்டிவான நம்பிக்கைகள், அதாவது நேர்மறை நம்பிக்கைகள் இருக்கும், எதிர்மறை நம்பிக்கைகளும் இருக்கும். நம்பிக்கைனா என்ன? உங்களுக்கு எதை நீங்கள் சரியென நம்புகிறீர்களோ, உங்களுக்கு எதை நன்மை என நம்புகிறீர்களோ, உங்களுக்கு எது உண்மை என நம்புகிறீர்களோ அதுதான் உங்களுடைய நம்பிக்கை. இதுதான் உங்களுடைய மனத்தின்மை. அப்போது நீங்கள் உங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் எதன் அடிப்படையில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்கும்னா, மனிதன் தனக்கெதை சரின்னு நம்புறானோ, நன்மைன்னு நம்புறானோ, உண்மைன்னு நம்புறானோ அதன்படி மட்டுமே செயல்படுவான். இதுதான் அவனுடைய இயல்பு. இத்தகைய நிலையில் நிறைய நல்ல நம்பிக்கைகளும் இருக்கலாம், கெட்ட நம்பிக்கைகளும் இருக்கலாம். மனுஷனுக்குள்ள ஒரு தப்பை சரின்னு புரிஞ்சு வச்சிருக்கலாம்.
ஒரு தீமையை நன்மைன்னு புரிஞ்சு வச்சிருக்கலாம், பொய்யை உண்மையான நம்பியிருக்கலாம். அப்போது உங்களுக்குள் நீங்கள் பகுத்தாராய வேண்டும். நான் எதெல்லாம் எனக்கு சரின்னு நம்புறனோ அது உண்மையிலேயே சரியா, உண்மையிலேயே நன்மையா, உண்மையிலேயே உண்மையா? அப்போது எது உண்மையிலேயே உண்மை, எது உண்மையிலேயே சரி, எது உண்மையிலேயே நன்மை அப்படின்னு பகுத்தாராஞ்சு அதில் நின்றீர்கள் என்றால் உங்களுடைய மனம் அப்படிங்கிறது பரிசுத்தமாகும். எப்படி நீங்கள் வீட்டை பெருக்கிறீங்களோ அது மாதிரி தினமும் உங்களுடைய ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் என்பது நேர்மறையாக இருக்கா எதிர்மறையாக இருக்கான்ற ஒரு கவனத்திலேயே இருங்கள். இப்போது இந்த மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட தன்மையை அடையும். இரண்டாவது, இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகள், மனிதர்கள், விலங்குகள், யாராக இருந்தாலும் சரி, அவர்களை ஏற்ற இறக்கங்களோடு பார்க்காதீர்கள். நல்லவர் கெட்டவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்ற பேதங்களுக்குள் பார்க்காமல் ஒரு படைப்பாக அனைத்து படைப்புகளும் தனித்துவமானவைன்னு பாருங்க. நான் ஏற்கனவே முதல் குறளில் சொல்லியிருக்கிறேன், இங்கே பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடியது ஒரே ஒரு மூலப்பொருள் மட்டும்தான். அந்த மூலப்பொருள் தான் தன்னை வெவ்வேறு படைப்புகளாக வெவ்வேறு அலைவரிசைகளில் வெளிப்படுத்திக் கொள்கிறது. அப்போது ஒன்றுதான் அனைத்துமாக இருக்கின்றது, அனைத்தும் அந்த ஒரே மூலப்பொருளால் ஆனது. அப்படிங்கும்போது நீங்கள் எந்த மூலத்தில் ஆனவரோ அதே தான் இங்கே இருக்கக்கூடிய படைப்புகள் அனைத்தும் அதே மூலத்தால் ஆனவை. அப்படிங்கும்போது உங்களுடைய இன்னொரு பிரதியைத்தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த பூமியில் பார்க்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் உங்களுடைய இன்னொரு பிரதி அல்லது அந்த இறைவனாகிய அந்த மூலத்தின் இன்னொரு பிரதியாக தான் பார்க்கணும். அப்போது நீங்கள் அனைத்து படைப்புகளையும் தனித்துவமாக பார்க்க பழகிட்டீங்கன்னு சொன்னால் இது ஒன்றும் தத்துவம் அல்ல. எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு யூனிக் சிக்னேச்சர் ஃப்ரீக்குவன்சி, ஒரு குறிப்பிட்ட தனித்துவமான அலைவரிசை இருக்குது. அது வேறு படைப்புகளிடம் இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. அதே போல் உங்களுக்கும் ஒரு தனித்துவமான அலைவரிசை உண்டு, அது வேறு எவரிடமும் கிடையாது. அப்படி தனித்துவத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் எந்த மூலத்தால் ஆனேனோ அதே மூலத்தால் தான் அவர்களும் ஆகியிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது இயற் இயல்பாகவே உங்களுக்கு அன்பும் கருணையும் வரும். அப்போது உங்களுக்கு அந்த பேதங்களிலிருந்து விலகி உயர்ந்தவன் தாழ்ந்தவன்றதிலிருந்து ஒரு சமநிலை எப்போ வருதுன்னா அனைத்தும் தனித்துவமாக நீங்கள் பார்க்கப்படும் போது தான். அப்போது தனித்துவம், அன்பு, கருணை, இது ரெண்டாவது. மனம் இன்னும் பரிசுத்தமடையும். மூன்றாவது, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் நூறு சதவீதமான சக்தின்னு புரிஞ்சுக்கிறது. எந்த விதி நிர்ணயத்திற்காக எந்த நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் அளவு நம்மிடம் சக்தி இருக்கிறது. மனிதர்களுடைய அந்த நூறு சதவீதமான சக்தியை அவர்களுடைய நேர்மறையான நம்பிக்கைகள் பயன்படுத்துச்சுன்னா அது அவருக்கு சுபிஷமாகவும், அதே நூறு சதவீதமான சக்தியை அவர்களுடைய எதிர்மறை நம்பிக்கைகள் பயன்படுத்துச்சுன்னா அவருக்கு வறுமையாகவும் மாறிவிடுகிறது. அப்போது ஒரு மனிதன் ச சுபிட்சமாகவும் இருக்கிறதுக்கும் வறுமையாகவும் இருக்கிறதுக்கு காரணம் வேறு எதுவும் அல்ல, அவனோட மனதின் தன்மை. அதனால தான் சொன்னேன், ஸ்டெப் நம்பர் ஒன்ல உங்களுடைய மனதின் நம்பிக்கைகளை நீங்கள் வந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும், பகுத்தாராய வேண்டும், பகுத்தறிவு வேண்டும்னு சொன்னேன். எது உண்மையிலேயே சரி, நன்மை, உண்மைன்னு. அப்போது உங்களுக்கு உண்டான சுபிஷத்தை நீங்களாகவே ஈர்க்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று புரிய வரும், நான் யாரையும் ஏமாற்றி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாரையும் நான் வந்து பணிய வைத்தோ இல்லை அடிமைப்படுத்தியோ நான் பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரவர்கள் அவரவர்களுடைய சுதந்திரத்தில் இருக்கலாம் அப்படின்னு. அப்படிங்கும்போது இந்த மூன்றும் கலக்கும்போது ஒரு தன்மை ஏற்படும், ஒரு ஹையர் வைப்ரேஷனல் ஸ்டேட்டில் உங்களோட மனம் இருக்கும், பூ போன்ற தன்மை அப்படின்னு நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். இந்த தன்மைக்கு உங்களுடைய மனம் வரும்போது உங்களுக்குள்ளேயே ஏற்கனவே இறை வழிகாட்டுதல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதுன்றதை குறள் ரெண்டில் நான் விளக்கியிருப்பேன். அது அந்த இறை வழிகாட்டுதல் என்பது ஒரு உயர்ந்த அலைவரிசையுடையது. உங்களோட மனம் அந்த உயர்ந்த அலைவரிசையில் இப்போ இருக்கு. நான் சொல்கிற மாதிரி அந்த பூ போன்ற தன்மைக்கு மாறும்போது உங்களோட இறை வழிகாட்டுதலோடு பொருந்தி போய்விடும், மேட்ச் ஆகும். அப்போ தான் வந்து உங்களோட மனம் என்பது இறை வழிகாட்டுதலை சரியாக புரிந்து கொள்ளும். அப்படி நீங்கள் வாழும்போது, அந்த பொருத்தத்தில் நீங்கள் வாழும்போது, நீங்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தீர்களோ அந்த நோக்கத்தின் பிம்பமாக வாழ்வீர்கள், பிரதிபலிப்பாக வாழ்வீர்கள். எந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டுமோ அது என்றைக்கும் அழியாமல் இந்த பூமியில் புகழ் பெற்றிருக்கும் அப்படின்னு நீங்கள் இதை புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்த குறளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.